Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து இந்த சிக்கனை வச்சு நல்ல ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக நான் சிக்கன் நீட்டாக கழுவி வச்சுருக்கிறது. ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, நான் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் கழுகிட்டு, அதனால தான் அந்த கலரில் இருக்குது. இப்போ வந்து இது கூட நான் இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் இப்போ இதில் போடுறேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக சால்ட், அதையும் சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். போன்லெஸ் தான் வேணும்னு இல்லை, நம்ம எல்லா பீஸுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட வந்து நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நாம் ஒரு அரை மணி நேரம் இப்படி வச்சுருக்கணும், ரெஸ்ட் பண்ணதுக்காக வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த மிளகாய் உப்பு எல்லாமே அந்த பீசஸில் பிடிச்சி நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணணும். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் மிளகு எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சு கிராம்பு, இந்த மாதிரி சின்ன பீஸு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு. அப்புறம் வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு எட்டு பத்து எடுக்கலாம். நல்ல காரம் உள்ள மிளகானா நீங்கள் வந்து எட்டு எடுத்தாலும் போதும். இப்போ பாருங்கள், நான் பத்து எடுத்துட்டு இருக்கிறேன். காந்த காஞ்ச மிளகா அதில் ரெண்டை மாற்றிடுறேன். ஏன்னா நல்ல காரம் உள்ள மிளகாய் இது. இது எல்லாத்தையுமே இந்த பேனில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஃப்ளேம் கம்மியாக பண்ணி வச்சு வறுத்துக்கோங்க. சின்னதாக கலர் மாதிரி ரோஸ்ட் ஆகணும், அவ்வளோதான். தீஞ்சு போகக்கூடாது. அதனால் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு ரோஸ்ட் பண்ணணும். பெப்பரோட வாசம் உங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் நான் போட்டது கால் டேபிள் ஸ்பூன் போட்டாலும் போதும். எப்போவுமே இந்த ஆந்திரா ஸ்டைல் டிஷ் எல்லாமே கொஞ்சம் காரமாக இருக்கும். ஆனால் சிக்கன் ஃப்ரைக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், வறுத்துட்டு இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுக்கணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துட்டு இது இருக்கட்டும். இப்போ நம்ம அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறோம். இதை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் தான் இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அப்படி சேர்க்கலாம். ஆந்திராவில் அவங்க என்ன சேர்ப்பாங்கன்னு தெரியல, எந்த எண்ணெயும் சேர்ப்பாங்க. நீங்கள் எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ நீங்கள் அதே சேர்த்துக்கோங்க. நான் என்கிட்ட கேட்டால் தேங்காய் எண்ணெய் தான் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டேன். மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சிக்கனை சேர்த்துடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம மேரினேட் பண்ணி வச்சு அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சால்ட் வந்து நம்ம முதல்ல சேர்த்தது தான், அதுக்கப்புறம் சால்ட் எதுவும் சேர்க்கலை. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வைக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மூடி வச்சிடலாம். இடையில கொஞ்சம் திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி எல்லாம் சேர்க்கலை பார்த்தீங்களா? தண்ணி சேர்க்காமலே அதுலேருந்து தண்ணி நிறைய ஊறி வந்திருக்கு அந்த சிக்கன்லேருந்து. அந்த தண்ணியிலே வெந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு நிறைய ஆயிலும் வேண்டாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன்லாம் நல்லா வெந்தும் கிடைக்கும். இப்படி பண்ணும்போது மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன்லாம் ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலாவை சேர்த்துடலாம்.
சேர்த்து கிளறிக்கோங்க. இந்த மசாலா சேர்க்கும்போது தான் இன்னும் நல்ல வாசமும் டேஸ்ட்டுமாக இருக்கும் இந்த ஃப்ரை. ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி அதையும் சேர்த்துடலாம். நான் நேரமே சொன்ன மாதிரி இது கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் எல்லாத்தோடையும் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து பெருசாக ஒன்றும் சேர்க்கலை. நாம் வந்து ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் தான் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டேன். இனி அதுலேருந்து நல்லா வெந்துடும். நம்ம தண்ணி சேர்க்காமலே நல்லா வெந்து கிடச்சிடும் நமக்கு. கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு சேர்த்து இந்த மாதிரி சால்ட்டை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சால்ட் அங்கங்கே அப்படி இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நிறைய டைமே தேவையில்லை. ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி, ஆப்பம், தோசை எல்லாத்துக்கூடயும் ரைஸு கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சிக்கன் ஃப்ரை. தண்ணியே சேர்க்கல பாருங்கள், அப்படின்னு நல்லா வெந்துடுச்சு. சால்ட்டு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் இப்படி போகும்போது இன்னியும் கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி போடுறது. வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்குறேன். எனக்கு சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கலாம். வெந்துடுச்சு. ஆனாலும் கொஞ்சம் கூட அதெல்லாம் நல்லா பிடிச்சி மசாலாலாம் அதில் பிடிச்சி நல்லா கிடைக்கணும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆயில் ரொம்ப கம்மியாக சேர்த்த ஒரு சிக்கன் ஃப்ரை. ஒரு காரம் பார்த்தாலே தெரியுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு. பார்த்தீங்களா? இது கூட நாம் வந்து இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்தால் சேர்க்கலாம். என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்ததுனால கொஞ்சமாக சேர்க்குறேன். நிறைய சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக பண்ணிடலாம். Okay, thank you.